இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு Rahu Ketu எப்படி இருக்கும் அப்படின்னா, நிச்சயமாக இழந்ததை மீட்டெடுக்கும் Rahu Ketu பயிற்சி. இழந்ததை மீட்டெடுக்கும் Rahu Ketu பயிற்சி. இந்த காலகட்டத்துல உங்க முயற்சி எடுத்து சுயமா உங்க சுய திறமைக்காக ஓடு ஓடுன்னு ஓடி உழைச்சிங்கன்னா இந்த 1.5 வருஷத்துல நீங்க அடையாளம் காணப்படுவீர்கள். உங்களை அடையாளம் காட்டும் இந்த பிரபஞ்சம். நல்ல நிலைமையில நீங்க வந்து ஒரு உயரத்தை அடையக்கூடிய ஆற்றலை இந்த ராகுவும் கேதுவும் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு வழங்குவார்கள். உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருந்தது. உங்க தாயாருக்கும் உங்களுக்குமான யுத்தம் அதிகமாச்சு. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு. அம்மாவுக்கும் உங்களுக்குமான அந்த நல்லுறவு கெட்டு போச்சு. வீடு, இடம், நிலம், வாகனம் இது எல்லாமே உங்களுக்கு மக்கர் பண்ணுச்சு. தொழில்ல நிறைய நெருக்கடிகளை சந்திச்சீங்க, நிறைய இழந்தீங்க, கடனாளி ஆனீங்க, அவமானப்பட்டீங்க, போராட்டத்தை சந்திச்சீங்க. இத்தனையும் இந்த Rahu Ketu பயிற்சியில நடந்திருக்கு. போன Rahu Ketu பயிற்சி 1.5 வருஷம் உங்களை போட்டு உரிச்சு தொங்க விட்டுருச்சு. இப்ப வரக்கூடிய Rahu Ketu பயிற்சி உங்களுக்கு 3ஆம் இடத்துக்கு வருது. 3ஆம் இடம்னா என்னது? உபஜய ஸ்தானம். 9ஆம் இடத்துக்கு கேது வர்றாரு, பாக்கியஸ்தானம். அப்ப கடவுளே உங்களுக்காக இறங்கி வந்து வேலை செய்ய போறாரு. உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தூக்கி விடுறதுக்கு, வளர்ச்சி அடைய வைக்கிறதுக்கு அந்த கிரகங்கள் இப்ப தயாரா இருக்கு. ஒரு அற்புதமான ஒரு வெற்றியோட நீங்க பரிணமிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் அதிகம். சூப்பரா இருக்கு. Don't worry, கவலையே பட வேண்டாம்.